இதில் தான் அருவாள் செய்கிறதுங்க.
ஆமாம் ஆமாங்க, இது இதில் அடிக்கிறதாங்க.
ஓ, இதில் அடிக்கிறதா?
இது வந்து டாடா ஏஸ் போட்டாங்க. திருப்பூர் சரௌண்டிங் வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது நான் சனிக்கிழமை மணிக்கு ஸ்டார்டிங் அதுக்குமா பண்ண முடியலைங்க என்னால். பாலிசு தான் நிற்க உலகமே.
அதான் அதாங்க. ஷோ காட்டினா போதும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. தரமாக இருக்கா தரமாக இருக்கான்னு பார்க்க மாட்டேன்.
கண்டிப்பாங்க, அதுக்கு தரத்தை பார்க்க மாட்டேன்.
அதான் ரேட்டு
யாருக்கு இந்த காலம் தரத்தை பார்க்குறா? எனக்கு வந்து ரேட்டு வந்து சீப்பாக மிஸ்டேக் தான்.
பளிச்சுன்னு இருக்கா அப்படியே வாங்கிக்கிறாங்க.
ஆமாங்க, எங்கள் ரேட்டு தர மாட்டேதுக்கு வேணா இன்னும் தர மாட்டேன் தர்றேன். ஏன்னா பழைய தெரியும் இல்லைங்க. இது சாணம் பிடிக்கும் போது எண்பது ரூபா வாங்குறேங்க.
எண்பது ரூபா தான். சரி சரி
இது எண்பது ரூபா வாங்குறேங்க. அறுவாளுக்கு வந்து நூறுரூவா வாங்குறேங்க.
சரி.
பாருங்க, கத்தி பிளேடு மாதிரி.
ஆ
ஃபஸ்ட்டு காரை தீட்டுங்க. நம்ம கார் ரஃப் கார் பார்த்தீங்களா?
ஆ
இந்த மாதிரி ரஃப் காரே தீட்டுங்க.
சரிங்க.
ஃபைனல் டச்சு தான் நம்ம வரணுங்க.
ஆர்கேஎஸ் கொல்லம் பட்டறை இவங்க வந்து பல தலைமுறைகளாக மிகவும் நேர்த்தியாக நுணுக்கத்தோடு வந்து அருவாள் தயாரித்து விற்பனை செஞ்சுட்ருக்காங்க. இவங்ககிட்ட அருவாள் மட்டும் இல்லை, கோயில் நேர்த்திக்கடன் வேல்கள், மணிகள், வீட்டுக்கு தேவையான வடச்சட்டி, அருவாமனை இது போல் சொந்தமாக தயாரித்து ஒரு சிலவும் ரீட்டெயிலாகவும் விற்பனை செஞ்சுட்ருக்காங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருவாள் துவைச்சல் போடுறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. துவைச்சல் போடுறது அப்படின்னா அதை வந்து கூர்மையாகிறது, மறுபடியும் முனை மழுங்கிருக்கும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணால் அதை வந்து மறுபடியும் அவங்க புதுசு போல் ஆக்க போகிறாங்களாமா. இவங்க வந்து எப்படி அருவாள் தயாரிக்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, ஒரு சிலாவும் ரீட்டெயிலாகவும் விற்றுட்ருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப கம்மி விலைக்கு எங்களால் தர முடியும், சொந்த தயாரிப்பு அப்படிங்கிறனால அப்படின்னு சொன்னாங்க. சரி, தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு தலைமுறையாக செஞ்சுட்ருக்காங்களாமா இந்த தொழில். இவருக்கு மட்டும் கிட்டத்தட்ட முப்பது வருட அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அருவாளில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு வகை இருக்குனாங்க. மொத்தம் இந்த பதிவின் தொடர்ச்சியாக இன்னும் மூணு பதிவு வரப்போகுதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டறையில் அவ்வளோ பொருட்கள் வச்சுருக்காங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கறிக்கடை, சிக்கன், மட்டன், அந்த வெட்டுக்கத்திகள் எப்படி சாணம் பிடிக்கிறாங்க, பதம் கொண்டு வராங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து அதிகமாக பேச வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இதில் நம்ம பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பக்கத்தில் நிற்கிறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மிக குறைஞ்ச விலையில் எங்களால் தர முடியும்னு சொல்லிக்கிறேன். இந்த இடம் எங்கே சரியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயில் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் பெருமாநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் கோயிலிருந்து திருப்பூர் பிஎன் ரோடு போகிற வழியில் வந்தீங்கன்னா அந்த ஹைஸ்கூல் ஸ்டாப்புக்கு அடுத்து பழைய பவனம் தேட்டர் பஜாஜ் ஷோரூம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. இங்கே ஒரு தடவை கண்டிப்பாக வந்து வாங்கினாங்க எங்கிட்ட தொடர்ந்து பொருட்கள் வாங்குவோம், அந்த அளவுக்கு நாங்கள் நேர்த்தியாக நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பதிவு பார்ப்போம் வாங்க.
போய் போய் போயிருக்கு.
ம்.
அடுத்தது வச்சுக்க. தோசை போடுறாங்க. ஆரோக்கியம் வந்து ஆரோக்கியம் பண்ணுது.
அப்பா
வயது போகிற மாதிரி.
அப்பா எனக்கு குட்டி அருவா அடிச்சு கொடுமா.
ம் அதாவது பார்த்தா பழுது பண்ணுறதுன்னா
ஆ
இது வந்து பழுது பண்ணுறது,
என்னென்னா பழுதுங்களா?
அதாவது டெம்பர், அதாவது சார்பு மடங்கிச்சு அப்படின்னா இந்த மாதிரி பண்ணால் சார்பு அதே அதே பழைய சார்பு வந்துங்க.
புது கத்தி மாதிரி ஆயிருங்க.
புது கத்தி வந்து புதுப்பிக்கிறதாங்க இந்த கத்தி வரைங்க.
அதான் அதான்.
அதெல்லாம் கடப்பாறை ஐட்டம் பண்ணுறது, கடப்பாறை ஏதோ மண்வெட்டி இந்த ஐட்டம் போல வந்து புதுப்பிக்காம பண்ணாங்க.
ம்.
ஏன்னா ரொம்ப கஷ்டமான வேலைங்கண்ணா அது.
அதான் அதான் ஹீட்டில் ரெண்டு நிமிஷம் கூட நிற்க முடிய மாட்டேங்குது. நீங்கள் எதோ ஏதோ தொழிலாக பண்ணுறீங்க.
ஏன்னா பூர்வீகம்னா சர்வீஸ் ஆகிடுச்சு உங்களுக்கு.
ஆ
இதுதான் வந்து குலத்தொழிலுங்க.
அதான் அதாங்க.
இப்போ இது இதை விட்டு பண்ண முடியாதுங்க. குலத்தொழில் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சுங்க இந்த தொழிலுக்கு வந்துங்க.
ஆ
இப்போ வந்து மேக்ஸிமம் உட்கார்றது கொஞ்சம் முடியாதனால பண்ணிட்டு இருக்குங்க.
அதான் அதாங்க.
மொத்தம் ஹோல்ஸாக பண்ணிட்டு இருக்குங்க.
ஏ ஆமாடா, சந்தோஷ் எடுத்து ஃபேஸ்புக்ல போடுறாருன்றாரு.
ஆ ஃபைனல் டச் வந்துச்சுங்க.
சரி சரி.
போட்டு போட்டு.
ஆமாங்கண்ணா, இது சாருக்கு மடங்கிச்சு அப்படின்னா சும்மா சாணம் மட்டும் பிடிச்சி கொடுங்க அப்படின்னாங்க.
சரி சரிங்க.
அருகாமனை எல்லாமே வந்து இங்கே சாணம் பிடிச்சிருக்குங்க.
சரி ஓகேங்க.
எல்லாமே நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணுறா பண்ண முடியலைங்க.
ஆ
இப்போ புதுசாக எல்லா பக்கமும் பண்ணுறாங்க, பண்ணிட்டு அது வந்து சரியாக வராதுங்க. ஏன்னா நம்ம தொழில் பண்ணால் நமக்கு தான் அது நுணுக்கங்கள் தெரியும்.
அதான் அதாங்க. நுணுக்கம் தெரிஞ்சு. ஆ
அப்படிங்கும்போது நம்மளே வந்து நீட்டாக பண்ணி கொடுத்து அது சார் ஃபுல் ஃபுல் சர்ப்பு அப்படியே பிளேடு மாதிரி பண்ணலாங்க.
சரி சரிங்கண்ணா.
அருகாமனை எல்லாமே டெய்லி வந்து அருகாமனை பத்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை எல்லா கடையும் வருதுங்க. லோக்கலில் திருப்பூர் சரௌண்டிங் வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது ஞாயிறு சனிக்கிழமைக்கு ஸ்டார்டிங் அதுக்குலாம் பண்ண முடியலைங்க என்னால்.
அதான் அதான் அதாங்க.
எனக்கு ரொம்ப ரிஸ்க்குங்க. ஒரு கத்திக்கு எப்படியோ ஹாஃப் அன் ஹவர் ஆயிருங்க எனக்கு.
ஆ
நான் தெளிவாக பண்ணி கொடுக்க பண்ணி தரவே கூடாதுங்க. தொழில் பேர் கெட்டு போயிருங்க.
அதான் அதாங்க.
இப்போ வந்து எல்லா பக்கமும் வராங்க.
சரி சரிங்க.
மேக்ஸிமம் நான் எனக்கு பண்ணுற டைம் இல்லைங்க.
சரி சரிங்கண்ணா.
எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து உள்ளே வந்து மற்ற எல்லா வேலையும் நிறைய வேலை இருக்குங்க. வாங்கினாங்க கூட அவங்க பொருளை மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஆ
அதோட பொருளோட வேல்யூஸ் தெரியாது, அதோட நகை என்னன்னு தெரியாது.
அதான் அதாங்க.
அவங்கள்ட்ட வந்து பொருள் கொடுத்தா பொருள் விற்றோம்னு சொல்லி போயிடுவாங்க. நம்ம அப்படி கிடையாதுங்க. ஏதோ ஒரு மிஸ்டேக்குன்னு நேராக எங்கள்கிட்ட வருவீங்க. நாங்கள் பொருளை வந்து நாங்கள் நீங்கள் அருகாமனையே வாங்கினாலும் சாணம் பிடிச்சி எந்த பொருளும் கொடுக்குறதுங்க.
அதான் அதாங்க. ஆ
சாணம் பிடிக்காம பொருள் தர மாட்டாங்க. சார்பு இல்லாமல் பொருள் எதுவும் விற்க மாட்டேங்க.
அதான் அதாங்க.
நாளைக்கு அப்படியே சார்பே போனாலும் வந்தீங்கன்னா அதுக்கு உண்டான அந்த மோட்டருக்கு உண்டான கரண்ட் சார்ஜ் எவ்வளோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் வாங்க வாங்குவோம் தவிர எக்ஸ்ட்ரா வாங்கவா இல்லைங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இப்போ சாணம் பிடிக்கும் போது எண்பது ரூபா வாங்குறேங்க.
எண்பது ரூபா தான். சரி சரி
இது எண்பது ரூபா வாங்குறேங்க. அருவாளுக்கு வந்து நூறுரூவா வாங்குறேங்க.
சரி சரிங்க.
அருவா பார்த்தீங்கன்னா அப்படி பல
பார்த்தீங்கன்னா அந்த கத்தியெல்லாம் ஒரு சாணப்படி கொண்டு வந்தால் தான் கடைக்காரோட நம்பர் எழுதி வச்சுருக்காரு. பல விதமாக வச்சுருக்காரு. எல்லாம் பழைய கத்தி தான்.
போயிட்டுங்கண்ணா. அது வந்து ஆமாம் ஆமாங்க.
இதில் தான் அருவாள் செய்கிறதுங்க.
இது இந்த இதில் அடிக்கிறதாங்க.
ஓ, இதில் அடிக்கிறதா?
இது வந்து டாடா ஏசி போட்டாங்க. இது டாடா ஏசி.
சரி சரிங்க.
இது பீப்பு மற்ற கறி பெரிய வெளியே வெட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இது ஃபோர் Not seven போட்டாங்க.
கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதான். சரி சரிங்க.
இது ஃபோர் not seven போட்டாங்க.
சரி சரிங்க.
லாங் பீப்பும்பாங்க.
ஆ
எல்லாரும் அடிக்கிறதாங்க. நம்ம சாதா ஐட்டம் பண்ணுறதுங்க. சாதா ஐட்டம் வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணலாங்க.
அதான் அதாங்க.
நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு சாதா ஐட்டம் இருக்குங்க.
சரிங்க.
உங்களுக்கு வந்து டெம்பர் நல்லா நிற்கணும், எனக்கு வந்து க கத்தினால டெம்பரை கொஞ்சம் நல்லா உழைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நானூறுரூவாய்க்கு மேலே போனால் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே போனால் எனக்கு கத்தி நல்லா இருக்குங்க.
ஆ சரி சரிங்க.
நீங்கள் அது கம்மியாக வேணும்னு சொன்னால் மார்க்கெட்டில் போடுறத பார்த்தீங்கன்னா நூற்றம்பது இரநூறு போடுறாங்க. ஆஃப் டெம்பர் இருக்குங்க.
ஆ
ரொம்ப மோசம் வராது. ஆஃப் டெம்பர் இருக்கும். ஆனால் கத்தி நீட்டாக இருக்குங்க.
சரிங்க. இப்போ அதை என்னென்ன பண்ணுறீங்க? சாணம் பிடிச்சிட்டிங்க.
கத்தி சாணம் அடிச்சுங்க. இது வந்து நல்லா ஷார்ப் இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
ஒரே ஒரே சீவர் வந்து கத்தி இதாக இருக்குங்க. கத்தி பிளேடு மாதிரி இருக்குங்க.
ஆ நோசிங் பண்ணுறாரு.
பாருங்க, கத்தி பிளேடு மாதிரி இருக்குங்க.
ஆ அதான் அதாங்க.
கத்தி பிளேடு மாதிரி இருக்குங்க. ஏன்னா வெட்டும் போது வந்து பீஸ் வந்து தனித்தனியாக போகணுங்க.
பிசர் ஆ
நான் அப்போனா வந்து கத்தி இது தெரியாது. நம்ம கிட்ட வந்து பொருள் வந்து நம்மளே சாணம் முடிச்சு தரேங்க, துவஞ்சி தரேங்க.
அதான் அதாங்க.
வாங்கினாலும் பொருள் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
சரிங்க.
மெயினாக மெயின் இந்த கத்தி வாங்குறாங்க நிறைய பேர் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. யாருமே வந்து கத்தியை வந்து சாணம் உண்டிக்க தயவுசெய்து விட்டுற வேண்டாங்க.
சரி சரிங்க.
என்றைக்கும் சாணம் பிடிக்க விட்டுறக்கூடாதுங்க. சாணம் பிடிக்கும் போது அந்த கல் கல் இருக்குங்க,
அப்போ சரி சரிங்க.
கல் இருக்குங்க. கல் வந்து நல்லா ஃபஸ்ட்டு காரில் தீட்டுங்க. நம்ம கார் ரஃப் கார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரஃப் காரே தீட்டுங்க.
ஆ சரிங்க.
ஃபைனல் டச்சு தான் நம்ம வரணுங்க. நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது.
ஆ
சாணம் மட்டும் பிடிச்சா போதும்.
அதான் அதாங்க.
இந்த இந்திக்கார வர சே சேட்டாங்க வராங்க, அவங்கள்ட்ட பிடிச்சிக்கிறாங்க. இப்போ பிடிக்கணுங்க. கத்தியை பிடிச்சா பார்த்தீங்களா சைனிங் வருதுங்களா?
ஆ அதான் அதாங்க. இது பாலிஷான மாதிரியா இருக்குது.
பாலிஷ் இல்லைங்க. இது வந்து ஃபைனல் க பிளேடை கூட ஃபுல் ஷார்ப்புங்க.
அதான் அதான். அதாங்க.
இது இதை போட்டால் தான் கத்தி டெம்பர் நிற்குங்க.
ஆ
இதை போட்டு அரை போடுவோங்க.
அப்படியே பிளேடு மாதிரி ஆயிடுச்சுங்க சார்பா.
பாருங்க,
அதான் அதான் அதாங்க.
நான் அந்த விரிவாக சொல்ல டைம் இல்லைங்க எனக்கு.
அதான் அதான் அதாங்க. மணங்கின கத்தி சாணம் ஓடி இவ்வளோ வேலை இருக்குதுங்க.
ஆமாங்க, எண்பது ரூபா வாங்கணும்னா வந்து அப்புறம் மற்றவங்க பண்ணுவாங்க, லைட்டாக போட்டு வாயை போட்டு கூட்டி விட்டுருவாங்க.
அதான் அதாங்க. கண்டிப்பாங்க.
அது வெட்டினா வாய் மடங்குங்க.
ஆ அதான் அதாங்க.
இல்லை வாய் வந்து இதாகுங்க. இது வாய் மடங்கு வாய்ப்பு இல்லைங்க. நம்ம பண்ணுறனால வந்து நம்ம தொழில் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும்.
அதான் அதாங்க.
நாளைக்கு கஸ்டமர் வந்து வரணும், நம்மள்கிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறோமுங்க.
சரி சரிண்ணா. அப்படியே முடிய வெட்டினா கூட இப்போ வெட்டிடுங்க போலங்க, செமையாக இருக்குது.
என் கையை கையை வைக்காதீங்க.
அதான் அதாங்க.
கையை ஆல்ரெடி வந்து கையை கிழிச்சு விட்ருங்க. நான் பிளேடு மேலே வந்து வந்து வச்சாலும் வெட்டும் போது பீஸ் வந்து தனியாக போகணுங்க.
அதான் அதான் அதாங்க. கொஞ்சம் இது.
சாணம் பிடிக்கும் சூடு ஏறக்கூடாதுங்க. மெயினாக சூடு ஏறினா டெம்பர் வந்து நமக்கு வந்து போயிருங்க.
ஆ சரி சரிங்க.
நாங்கள் டெம்பர் வந்து கைப்பதத்திலேயே கொண்டு போவோங்க. சூடு பிடிக்காம சாணம் பிடிக்கிறதுங்க.
அதான் அதாங்க. இது உங்களுக்கு அனுபவம் இருக்கிறனால பார்த்தாவே தெரியுங்க.
கண்ணி முப்பது வருஷங்க,
அதான் அதாங்க. அதனால் அது எவ்வளோ சூடு ஹீட்டில் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க.
முப்பது வருஷங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அறு வெட்டு கத்திங்க,
அதான் அதாங்க. ஆ
அறுபா ஐட்டம் பண்ணுறாங்க. அது முப்பதாயிரம் ரூபா இருக்குங்க. இதை பார்த்து முப்பதாயிரம் ரூபா இருக்குது. மீன் வெட்ட கத்தி இருக்குங்க.
ஆ
நம்மளே செஞ்சு ஆல்ரெடி வச்சுருக்குங்க. பூரா ஒரு வாரத்துக்கு ஒரு வட்டி காலியாக இருக்குங்க.
அதான் அதாங்க.
இந்த மாடல் இருக்குங்க.
சரி சரிண்ணா. இந்த கத்தி என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்கள்கிட்ட?
நம்மள்கிட்ட ஸ்டார்டிங்கும் நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா ஆ இருக்குங்க.
அந்த ரேட்லேருந்தே இருக்குதுங்களா? சரிண்ணா. இப்போ உருக்கு கத்தி பட்டாவில் இது பண்ணுறதாண்ணா?
இல்லை லாரி போட்டாங்கன்னா உங்களோட ஆர்டர் ஃபஸ்ட்டே காட்டிட்டு இந்த பொட்டா அடிக்கிறது இந்த கத்தி போகிறாங்க.
லாரி பட்டா. அதான் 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 சொன்னீங்க. சரி சரிண்ணா.
அதாவது நான் உங்களுக்கு வந்து சாதாரண சொல்லிடுங்க, இது ஆஃப் டெம்பருங்கிறது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருவோங்க.
ஆ சரி சரிங்க. இப்போ உருக்கு கத்தின்னு சொல்லுவாங்களா, அதே எதுக்குண்ணா உருக்கு கத்திம்பாங்களே?
இது பூரா உருக்கு திறந்தவர் இது கை.
உருக்கு தாங்க. ஓ, லாரி பட்டாவை தான் செய்கிறத உருக்கும்பாங்களா?
ஆமாங்க, நிறையா பேர்த்துக்கு என்ன பளிச்சுன்னு அதான் நினைக்கிறாங்க.
ஆ
அப்படிலாம் கிடையாதுங்க. டெம்பர் போட்டால் இந்த கலர் மாறுங்க.
ஆ அதான் அதான் அதாங்க.
சரிங்களா? சரிங்களா?
அது அடிச்சு பார்த்துக்கோ.
நாங்கள் வந்து டெம்பர் போட்டுங்க மறுபடியும் சாணம் குடிப்போம். இந்த மாதிரி பாலிஷ் கொண்டு வருவோம்.
சரி சரி சரிங்க.
இந்த மக்களுக்கு அதே பிடிக்கும். பாலிஷ் தான் இன்றைக்கி உலகமே.
அதான் அதாங்க. ஷோ காட்டினா போதும் அப்படிங்கிறத விரும்புகிறாங்க. தரமாக இருக்கா தரமாக இருக்கான்னு பார்க்க மாட்டேன்.
கண்டிப்பாங்க. அது தரத்தை பார்க்க மாட்டோம்.
அதான் ரேட்டு
யாருக்கு இந்த காலம் தரத்தை பார்க்குறா? எனக்கு வந்து ரேட்டு வந்து சீப்பாக பெஸ்ட்டாக இருக்குதா?
பளிச்சுன்னு இருக்கா அவ்வளோ வாங்கிக்கிறாங்க.
ஆமாங்க. எங்கள் ரேட்டு தர மாட்டேதுக்கு வேணா இன்னும் தர மாட்டேன் தர்றேங்க. ரேட்டு வந்து ஆஃப் நம்பரில்.